இன்னைக்கு மேஷ ராசியை பத்தி பார்க்க போறோம். இந்த மேஷ ராசி கவனமாக இருத்தல் அவசியம் அப்படிங்கிறதா இன்னைக்கு தலைப்பு. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த கிரகம் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கு, எந்தெந்த கிரகம் ஆப்போசிட்டா இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அந்த ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய கிரகங்களுக்குள்ள ராசிகள்கிட்ட பேசும்பொழுது கவனமா பேசணும். நம்மளுடைய குணம் என்ன அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த குணத்துக்கு ஆப்போசிட்டா யார் இருக்காங்களோ அவங்கள்ட்ட கவனமா இருக்கணும். பேசலாமா? ஸ்கிப் பண்ணாம வீடியோக்குள்ள வாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்க, மேஷ ராசிக்காரர்களுக்கு துணிச்சல் என்னைக்குமே குறைவு இருக்காது. செஞ்சு பார்த்துருவோம், இறங்கி பார்த்துருவோம் அப்படிங்கிற எண்ணம் மனசுல என்னைக்குமே இருக்கும். ஆனா உண்மையிலேயே ஆடுகளத்தை பார்த்து நடக்கக்கூடியவர்கள், ஆடக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்கள். அங்கதான் உங்களுடைய சூட்சமத்தை நான் சொல்றேன். சில பேர் நினைப்பாங்க, மேஷராசிக்காரவங்களை பார்த்தோன்னா அவர் என்ன எதை எடுத்தாலும் பொசுக்கு பொசுக்குன்னு செஞ்சிருவாரு, அவர் கோவக்காரு, அவர் பயங்கரமா பேசிடுவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. மேஷராசி முதல்ல ஆடுகளத்தை பார்க்கும், தன்னுடைய எதிரியுடைய பலத்தை தெரிந்து கொள்வார்கள். அப்புறமா தான் அவங்கள்ட்ட யார்கிட்ட எப்படி பேசணும் தெரிந்து பேசக்கூடியவர்கள் மேஷராசி. உண்மையா இல்லையா யோசிங்க. உண்மைதானே? உடல்நலங்கள் கொஞ்சம் சரியில்லாததுனால இடையில கொஞ்சம் நான் வீடியோவில் வர முடியல. உங்களுடைய பிரார்த்தனைகள்லாம் எனக்கு அதிகமாக இருந்ததுனால சீக்கிரம் உடல்நலம் தேறி வந்துட்டேன். மேஷராசி இந்த குணம் படைத்தவர்கள், ஆடுகளத்தை பார்த்து ஆடக்கூடியவர்கள், எதிராளி யாருன்னு தெரிஞ்சு அதுக்கு பிறகு பேசக்கூடியவர்கள். இதையே உங்க சூட்சமமா எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு வாழ ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு சக்சஸ் தானே, இனிமே தோல்வி வராது. அப்புறம் பாருங்க, உங்க ராசிக்கு யார் யார் ஹெல்ப் பண்றாங்க பாருங்க. சூரியன் உச்சம் பெற்றிருக்கிறார் உங்களுக்கு. கண்டிப்பா மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒரு உயர்வை வாழ்க்கையில கண்டிப்பா இறைவன் கொடுத்தே தீரணும், நிர்பந்தம். ஏன்னா நவக்கோள்களின் ராஜாவாக இருக்கக்கூடிய சூரியன் உங்க இடத்துலதான் உச்சம் பெற்றிருக்கிறாரு. அதனால உங்களை ஒரு புகழ கொடுக்கணும், உங்களுக்கு பேர் கொடுக்கணும், கௌரவத்தை கொடுக்கணும். இது கடவுளுடைய வேலை. அப்போ உங்க ஜாதகம் எவ்வளவு மைனஸ்ல இருந்தாலும் அந்த இடத்துல உங்களுக்கு பேரு, புகழ், கௌரவத்தை கொடுத்தே தீரும். ஆமாங்க, கன்ஃபார்ம். அரசியல், இலக்கியம், மிகப்பெரிய ஒரு விஐபி அந்தஸ்தை மேஷராசியால பெற முடியும். அதாவது திருடனா இருப்பான், முடியாதவனா இருப்பான். ஆனா வாழ்க்கையில மிகப்பெரிய விஐபி ஆகுவான். ஏன்னா தன் தவறை உணர்ந்து வெற்றியோட இடத்துக்குள்ள போவான். அதுதான் என் சகோதரன். என் சகோதரன் யார் எப்படி இருப்பான் அப்படின்னா, என் சகோதரர்கள் அந்த ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். நான் பண்ணியிருக்க தப்பு, நான் சொல்றது புரியுதுங்களா சகோதர சகோதரிகளே? நம்ம பண்ற தப்பை நான் புரிஞ்சுக்கணும். நான் தப்பு பண்ணியிருக்கிறேன், முதல்ல என் மனசாட்சி கிட்ட நான் மன்னிப்பு கேட்பேன், சமூகத்திட்ட அடுத்த மன்னிப்பு கேட்பேன், அப்புறமா களத்துல இறங்குவேன். இதுதான் மேஷராசி. சில பேர் பாருங்க, தப்பு பண்ணிட்டு தப்பே பண்ணல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா மேஷராசிக்காரங்களும் சொல்லுவோம், ஆனா மனசுல தெரியும், மனசாட்சிக்கு தெரியும், நான் தப்பு பண்ணிட்டேன், அதை மாத்தணும். எந்த தப்பு யார் என்னை தட்டி குனிய வைத்தார்களோ அவர்களுக்கு முன்னாடி நாம் பெரிய ஆளா நிற்கணும் ஐயா அப்படிங்கிற எண்ணம் மேஷத்துக்கு உண்டு. அதுதான் இன்னைக்கு உங்களை வீறு நடை போடுகிறது. இந்த நிமிடம் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய என் சகோதர சகோதரர்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கும் இந்த வீறு நடை இனி ஆரம்பம். எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா சூரியன் உச்சம் பெற்றிருக்கிறான். வாழ்க்கையில என்னைக்குமே சூரியன் பவர் இருக்கிற வரைக்கும் வாழ்க்கை என்னைக்கு நல்லா இருக்கும். சாப்பிட்றோம், நல்லா சாப்பிட்றோம், எல்லாமே சாப்பிட்றோம், பரோட்டா சாப்பிட்றோம், சில்லி பரோட்டா சாப்பிட்றோம், என்னென்னமோ சாப்பிட்றோம். ஆனா இது எல்லாம் இங்க டைஜஷன் ஆகி வெளியில வரணும். வராம எல்லாம் நின்று போயிட்டுனா என்ன ஆகும்? உடம்பு முடிஞ்சு போச்சு, கிளம்ப வேண்டியதுதான். அப்ப இது நடக்கிறதுக்கு என்ன காரணம்? இந்த வயிற்றுல இருக்கிற அக்னி குழம்பு தான் காரணம். இங்க இருக்கிற நெருப்பு இது என்ன பண்ணுது? எதை உள்ள விட்டாலும் இது என்ன பண்ணுது? தணலாக இந்த இருக்கிற தணல் என்ன பண்ணுது? அரைச்சி வெளியில தள்ளிடுது. அப்ப நெருப்பு உள்ள இருக்கு. இந்த உடம்புக்குள்ள நெருப்பு இருக்கிறதுனாலதான் உடம்பு சுவாசம் சரியாக இருக்கு, நம்மளால வாழ முடியுது. அப்ப அதே நெருப்பு உங்க ராசியில உச்சம் பெற்றிருக்கும் போது உங்களை கீழே இறக்குமா? சான்ஸ் இல்ல ராஜா, சான்ஸ் இல்ல. கண்டிப்பா உயர்த்தும். ஒரே ஒரு விதையை மட்டும் நீ போடு, நீ என்னவா ஆகணும்னு மட்டும் ராஜா நீ நினைச்சுக்கோ, எது வேணாலும் நினைச்சுக்கோ ராஜா. பிசினஸ்ல பெரிய ஆள் ஆகணுமா? ஒரு பெரிய அரசியல்வாதி இருக்காரு, அந்த அரசியல்வாதிக்கு பக்கத்துல போய் நின்று நாமளும் ஒரு பெரிய ஆள் ஆகணும், அவர் பக்கத்துல இருந்து நம்மளும் ஒரு முன்னேற்றத்துக்கு வரணும்னு நினைக்கிறியாப்பா? நினைச்சுக்கோ, நடக்கும். நீ நினை, எண்ணம் ஒன்று போதும் உனக்கு. ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னா போதும், நீ ஜெயிச்சு விடுவ. இதுதான் மேஷம். இதுல எந்த விதத்திலையும் குறைவு கிடையாது. ஏன்னா சூரியன் அவ்வளவு சப்போர்ட். சாதாரணமா எந்த ராசியில பிறந்தாலும் சரி, சூரியன் உச்சம் பெற்றிருந்தாங்கன்னா அவங்க அரசியல்ல பெரிய கண்டிப்பா பதவிக்கு வந்துருவாங்க. ஆமா, அதிகார வர்க்கம் படைத்தவர்கள், விஐபி அந்தஸ்து பெறவர்கள். அதே சூரியன் மேஷராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா இன்னும் நல்லது கொடுக்கணும்.
உங்க ராசி கட்டத்திலேயே அவர் பகையாவே போயிருந்தாலும் அவர் ராசிக்குரிய ஒரு உச்சமாக இருக்கிறதுனால பலத்தை கொடுப்பாரே தவிர பலம் இழக்க வைக்க மாட்டார். இதை புரிந்து கொள்ள வேண்டும் மேஷ ராசிக்காரர்கள். அடுத்து பாருங்க, சந்திரன் பகை. சந்திரன்னா யாரு? மனசு. நீங்க பண்ற ஒரு தப்பு, இப்பதான் கவனமா இருக்கணுங்கிறதுக்கு தலைப்பு இங்கதான் வருது. நீங்க பண்ற ஒரு தவறு என்னன்னா, யாருகிட்ட எதை பேசுறோம்னு யோசிக்க மாட்டோம். எதிராளிகிட்ட எப்படி ஜெயிக்கிறோம்னு தீர்மானம் பண்றோம், ஆனா எப்படி பேசுறோம்னு தீர்மானம் பண்ண மாட்டேங்கிறோம். அதனால சில பேச்சுகளால் சில எதிர்ப்புகளை உண்டாக்கிக்கிறோம். ஆனா இன்னொன்னு, நீங்க சாமர்த்தியம், காரியம் முடிஞ்சோன்னு இதுக்கு பிறகு இவன் வேணான்னு முடிவு பண்ணீங்கன்னா உங்களை கட் பண்ணிடுவீங்க. அதுல உங்களுக்கு சாமர்த்தியம் இருக்கு. ஏன்னா தொடர்ந்து வந்தாலும் பிரச்சனை தானே. ஆனா அதே நேரத்துல வார்த்தைகளில் இன்னும் கொஞ்சம் அழகு வேண்டும். ஏன்னா அழகான வார்த்தைகள் உண்டு. ஆனா சந்திரன் அங்க பகையா இருக்கிற, மனோகாரகன் பகையா இருக்கிறதுனால மற்றவங்களை எப்பயுமே வேற ஒரு கண்ணோட்டத்திலேயே பார்க்க வைக்கும். நம்மள நமக்கு நம்பிக்கை இல்லாத சூழ்நிலையை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அதனாலதான் மேஷராசிக்காரவங்க எப்பயுமே கரண்ட் பொசிஷன்ல இருப்பாங்க. என்னைக்குமே அவங்க மேடையில இருப்பாங்க. அந்த ஸ்கிரீன்ல மேஷராசி இருந்துகிட்டே இருக்கும். இந்த வேலையை அவனை விட்டு செய்ய சொல்லுவோம்ப்பான்னு செய்ய சொன்னாங்கன்னா அது நடக்காம போயிடும், சொதப்பி வச்சிருப்பாங்க. அதனாலதான் ஒரு இடத்துல வேலையை செய்ய சொன்னா கூட கான்டாக்ட்ல இருப்பாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கிற, செஞ்சிட்டியா, நடத்துறியா? இதுதான் சந்திரன். புரியுதுங்களா? சந்திரனுடைய வழிதான் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்குது. ஆனா வார்த்தைகளை கொஞ்சம் பார்த்துக்கணும். மூணாவது அங்காரகன் செவ்வாய் உங்களுக்கு ஆட்சி. அதனால கண்டிப்பா மண் யோகம், மன யோகம் கண்டிப்பாக இருக்கும். இடம் பூமி லாபம் ஏற்படும், வீடு கட்டக்கூடிய பாக்கியம் ஏற்படும், இடம் வாங்கக்கூடிய பாக்கியம் ஏற்படும். நிச்சயமாக உங்க வாழ்க்கையில உங்களுக்குன்னு காணி நிலத்தை பெற முடியும். புதன் உங்களுக்கு நட்பு பெற்றிருக்கிறார். சமயோஜித புத்தி உங்களுடைய பிளஸ். சமயோஜித புத்தி உங்களுடைய பிளஸ். சமயோஜிதமா புத்தியை யூஸ் பண்ணுவீங்க, சாதகமா யூஸ் பண்ணுவீங்க, அதை கரெக்டா ஃபாலோ பண்ணுவீங்க, சக்சஸ் பண்ணிடுவீங்க. அடுத்தது குரு பகை. இந்த குரு பகையினால என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, மேஷராசிக்காரவங்க யாரு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. கேட்பீங்களா? கேட்க மாட்டோம். மனசு நாமளே குரு. அந்த குரு பகையா இருக்கிறதுனால இன்னொருத்தர்களை வெல்வதற்கு தன் எண்ணத்தை கூர்மைப்படுத்திக்கிட்டே இருக்கணும். கவனிச்சிங்க, நமக்கு ஒரு குரு இருக்காருன்னா நமக்கு என்ன லாபம் தெரியுமா? நம்ம சிந்திக்க மாட்டோம், அவர் சிந்திப்பாரு, நம்ம செயல்படுத்திக்கிட்டு இருப்போம். ஆனா மேஷம் குரு பகை, அதனால நீங்களே சிந்திக்கணும். உங்களுடைய வாளின் கூர்மை குறையவே கூடாது. அதே மாதிரி புத்தியின் கூர்மை குறையவே கூடாது. ஏன்னா குரு பகையா போயிட்டார், புரிஞ்சுக்குங்க. அப்போ இன்னொருத்தவங்க நம்மள பாசிட்டிவா பேசி நம்மளை உயர்த்தி கொண்டு போவாங்க நினைக்காதீங்க. உங்க பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருமே உங்களை போட்டு தள்ளுறதுக்கு தான் பார்த்துட்டு இருப்பாங்க.
எஸ், நீங்க எப்ப வீழ்வீர்கள் என்று பார்த்து கொண்டிருப்பார்கள். உங்க வீழ்ச்சியில் அவர்கள் வளர்ச்சி காணுவார்கள். விடக்கூடாது. ஏன்னா குரு பகை. நீங்களே செல்ஃபா தான் யோசிக்கணும். நீங்க எடுக்கிறதா முடிவு கரெக்ட். யாருக்கிட்ட எந்த ரகசியத்தையும் பகிர்ந்துக்கவே பகிர்ந்துக்காதீங்க. அடுத்தது பாருங்க, உங்களுக்கு சுக்கிர நட்பு. சக நேரத்துல தேவையான நேரத்துல பண உதவிகள் கிடைக்கும், பொருளாதார உதவி கிடைக்கும். பெரிய அதிகாரியா இருப்பாங்க, உங்களுக்கு கண்டா மதிப்பு கொடுப்பாங்க. சமுதாயத்துல ஒரு அந்தஸ்தை இறைவன் உங்களுக்கு வகுத்து கொடுப்பான். எந்த தொழில் செய்தாலும் சரி, அந்த தொழிலில் நீங்கள் அந்தஸ்தோடு இருப்பீங்க, இது உறுதி. அடுத்தது சனி அங்க நீசம், நல்லா கவனிக்கணும். சூரியன் உச்சம், சனி நீசம். உங்களுக்கு நல்ல கவனிங்க, குடும்பத்தில் இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகள், உங்க பிள்ளைங்கள்ட்ட ரொம்ப கவனமா நீங்க இருக்கணும். உங்க பிள்ளைகளால் உங்க மனசு அடிக்கடி மன சஞ்சலப்பட வாய்ப்பு உண்டு. இது ஒரு பக்கம், அவர்களை சரியாக நீங்க கொண்டு போகணும். ரெண்டாவது, உடல் நலத்துல ரொம்ப கவனமா இருங்க. அடிக்கடி உடல் உபாதைகள் ஏற்படும். ரொம்ப பேர் உடல் நலத்தை கவனிக்கல, வேற மாதிரி ஆயிடும். நான் உங்களுக்கு எச்சரிக்கை தான் கொடுக்கிறேன். ஏன்னா சனி நீசம், உங்களை நீங்க எங்கேயாவது அசந்து உட்கார்ற மாதிரி வந்ததுன்னா உடனே எரிஞ்சிருங்க. என் ஞாபகம் உங்களுக்கு வந்துடணும். நீங்க உடனே மணியா சனியான்னு கேட்காதீங்க, எது வேணாலும் வச்சுங்க. நீங்க மணியா பார்த்தா நான் மணியா தெரிவேன், சனியா பார்த்தா சனியா தெரிவேன். அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. ஏன்னா ஈஸ்வரன் பட்டம் பெற்றிருக்கிறோம் இல்லையா? <laughs> அதனால சொல்ல வார்த்தை என்னன்னா, சனி நீசமா இருக்கிறனால உடல் சோர்வு வரும்போது உடனடியாக உடலை நீங்க தயார்படுத்தணும். சோர்வடையாதீங்க. உடல் நலத்துல ரொம்ப கவனமா இருங்க. வெந்நீர் குடிக்கணும். ஹாட் வாட்டர்னா ஹாட் வாட்டர் தான் குடிக்கணும். கூல் வாட்டர் ஒத்துக்காதுன்னா ஒத்துக்காது. ஐஸ்கிரீம் வேணான்னா வேணாம். சுகர் ஒத்துக்காதுன்னா ஒத்துக்கணும். கரெக்டா இருங்க. இல்லைன்னா உடல் நலம் உங்களுக்கு, ஏன்னா நான் முதல்ல சொன்ன பார்த்தீங்களா, கடவுள் உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாரு, நல்ல முன்னுக்கு கொண்டு வருவாரு. டக்குன்னு என்ன பண்ணுவார், உடல் ரீதியா உங்களை இறக்கிடுவார். அதுதான் விட்டுறக்கூடாது. ஏன்னா சனி எங்க நீசமா இருக்கிறதுனால உடல் வாகுகளை பார்த்துக்குங்க. ஒண்ணு. ரெண்டாவது, நம்மளோட குடும்ப நண்பர்கள், நம்மளுடைய பிள்ளைகள், அவங்கள்ட்ட ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. அவர்களால் நமக்கு மன கருத்துக்கள், மன கஷ்டங்கள் வர வாய்ப்பு இருக்கு. ஆனா வெளியில காட்டிக்க மாட்டோம், வெளியில காட்டிக்க மாட்டோம், வாய்ப்பு கிடையாது. ஆனா நமக்குள்ள இருக்கிற கடன், நமக்குள்ள இருக்கிற கஷ்டம், அதை கவனப்படுத்த வேண்டியது. பிள்ளைகளுக்கு சுதந்திரத்தை கொடுங்க, அவங்க வழியில நீங்க உள்ள போங்க. அடுத்து பாருங்க, ராகு கேது பகை. ராகு கேது பகை. அதனால பாத்தீங்கன்னா இல்லற வாழ்க்கையாக இருக்கட்டும், எதிர்ப்பு வாழ்க்கையா எதிர்த்தவர்களை சமாளிக்கக்கூடிய இடமாக இருக்கட்டும், தினசரி ஒரு போராட்டம் இருந்துகிட்டே இருக்கும் மேஷத்திற்கு. காரணம் ஒண்ணு, இல்லத்தரசி இல்லத்தார்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, நல்லா இருக்கியா, நல்லா இருக்கேன், ரொம்ப இன்வால்மெண்ட் இல்லாம இருந்தா நல்லது. ரொம்ப சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க, ரொம்ப குடைச்சல் கொடுக்கறவங்க எல்லாம் ராசிக்காரர்களோட பக்கத்துல இருந்தாங்கன்னா ரொம்ப சிரமம். ஏன்னா மேஷராசிக்காரர்கள் ரொம்ப ஃப்ரீடமா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஏன்னா அவங்க நல்லது மட்டும் தான் பண்ணுவாங்க, கெட்டது பண்ண தெரியாது. ஆனா பக்கத்துல இருக்கிறவங்க சந்தேகப்படுறவங்களா இருந்தா இவங்க எதுக்கு ஒரு விஷயத்தை செஞ்சாங்கன்னே தெரியாம புரிஞ்சிக்காம இவங்களை திட்டாங்கன்னா மேஷராசிக்கு கோவம் வந்துடும். புரியுதுங்களா? புரிதல் இல்லாதவர்களோடு வாழ்வது ரொம்ப சிரமம். அதனாலதான் மேஷராசிக்காரர்கள் வாழ்க்கையில, இல்லற வாழ்க்கையில அவ்வப்போது கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு அப்புறம் மறையும். அதுல ஒரு சிலருக்கு வெற்றி உண்டாகும். எப்படி தெரியுமா? அந்த கூட்டணி உங்களுக்கு சாதகமான கூட்டணி அமைஞ்சிருச்சுன்னா, இல்லறத்தார் சரியான ஜாதகமா வந்து உட்கார்ந்துட்டாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, என் வீட்டுக்கார் சம்பாதிக்கிறார், நான் அவரை எதுவும் கண்டுக்க மாட்டேன் அப்படின்னா வீட்டுக்கார் சுதந்திரமா இருக்காருன்னு அர்த்தம். வீட்டுக்காரம்மா நல்லா அம்மா சமைச்சு போடுறாங்க, சாப்பாடு போடுறாங்க, நம்மளை நல்லா பார்த்துக்கிறாங்க, அதனால நான் அவளை எதுவும் கண்டுக்க மாட்டேன் அப்படின்னா அவங்க சந்தோஷமா இருக்கும். ஃப்ரீடம் நல்லா கவனிக்கணும். அந்யோன்யமே ஃப்ரீடம் தான். அப்ப மேஷராசிக்காரர்கள் அவசியமா தன்னுடைய பார்ட்னரை சந்தேகப்படாதீங்க. பார்ட்னர் சந்தேகப்படுற பார்ட்னரா இருந்தா அவங்கள மாத்தி, பார்ட்னரை மாத்தாதீங்க, சந்தேகத்தை மாத்துறதுக்கு வழி பாருங்க. சந்தேகம் மட்டும் மேஷராசிக்காரர்களுக்கோ மேஷராசிக்காரர்கள் பார்ட்னருக்கோ வரவே கூடாது. வந்துருச்சுன்னா கஷ்டம். இது கொஞ்சம் சிரமப்பட்டு தான் முன்னுக்கு வரணும். ஆக இந்தந்த இடங்கள்ல கவனமாக இருந்தால் மேஷராசி அமோகமா இருக்கலாம். இதுக்கு எல்லாத்துக்கும் சூட்சமமா நான் என்ன செய்யணும்? வியாபாரத்துல உள்ளவர்கள் உங்க சீக்கிரட்டை வெளியில சொல்லாம இருங்க, அதுதான் உங்களுக்கு லாபம். வியாபாரத்துல உள்ளவர்கள் உங்க சீக்கிரட்டை வெளியில சொல்லாம இருங்க, அதான் லாபம். அதே மாதிரி வியாபார தந்திரம் உங்களுக்கு கிடைக்கும். கடவுள் உங்களுக்கு முருகபெருமானுடைய அனுகிரகம் உண்டு. கண்டிப்பா பாத்தீங்கன்னா மேஷராசியில பிறந்தவங்களுக்கு ஒண்ணு குலதெய்வம் முருகனா இருக்கும், இல்லைன்னா முருகன் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்கும். ஒருத்தர் சொன்னாரு, இடும்பன் எனக்கு குலதெய்வம். இடும்பன் முருகனுக்கு சம்பந்தப்பட்டவன், அசுரன் முருகனுக்கு சம்பந்தப்பட்டவன் இல்லைங்களா? அப்ப சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் குலதெய்வத்துக்கு சம்பந்தமாக வரும். அது மாதிரி முருகன் உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு கட்டத்துல உங்களுக்கு ஒரு பெரிய ஹெல்ப் பண்ணிடுவார். ஒண்ணு கடன் கொடுத்து கடன் வாங்க முடியாத சுச்சுவேஷன் ஏற்படும் போது, சில உதவிகள் நடக்கும்போது முருகா அப்படின்னு கூப்பிடும் போது உங்களுக்கு நடந்துடும். அவசியமா முருகன் வழிபாடு அதிகமா பண்ணுங்க மேஷராசிக்காரர்கள். நான் நிறைய பதிவுகள் இதை கொடுத்திருக்கிறேன். சின்னதா ஒரு வேல் வாங்கி வச்சு வீட்டுல வழிபாடு பண்ணுங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க. கொஞ்சோண்டு தேன், கொஞ்சோண்டு பால், கொஞ்சோண்டு பன்னீர், கொஞ்சோண்டு இளநீர் அபிஷேகம் பண்ணி முருகபெருமானுடைய வேலுக்கு பிரார்த்தனை பண்ணுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். கந்த சஷ்டி கவசம் நிறைய பாராயணம் பண்ணுங்க.
தற்சமயத்தில் சொல்லும் பொழுது மேஷராசிக்காரர்கள் முழு வெற்றி பெறுவதற்கு அந்தந்த நேரத்தை சந்தோஷத்தை உணர்ந்து செயல்படுங்க. எதை பத்தி கவலைப்படாதீங்க, உங்களுக்கு தான் வெற்றி. நீங்க யார் யாருக்கிட்ட கொஞ்சம் கவனமா இருக்கணும் இல்லையா? அது ரொம்ப முக்கியம் இல்ல. மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரர்கள்ட்ட கவனமா இருக்கணும். நம்ம பேக்ல இருந்து போவோம். கும்பராசிக்காரர்கள்ட்ட மேஷராசி கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா ரெண்டுமே நீயா நானான்னு பாக்குறது கெடுக்காது, ஆனா சமாளிக்கக்கூடிய இடம். மகரத்துக்கிட்ட மிக மிக கவனமா இருங்க. மகர ராசி கிட்ட, விருச்சக ராசி கிட்ட மேஷராசி கவனமாக இருக்கணும். ரிஷப ராசி கிட்ட மேஷராசி கவனமாக இருக்கணும். துலா ராசி கிட்ட மேஷராசி ரொம்ப கவனமா இருக்கணும். <laughs> அதே மாதிரி மிதுனம், கடகம், கன்னி இவர்கள்ட்ட கவனமா இருக்கணும். புரியுதா? இந்த ராசிக்காரர், அதை மீண்டும் சொல்றேன், ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம் இவர்கள்ட்ட மிக மிக கவனமா இருக்கணும். ரொம்ப கவனமா இருக்கிறது துலா ராசி கிட்ட கவனமா இருக்கும். சகாயமா இருப்பார்கள். மீன ராசிக்காரர்கள் சகாயமா இருப்பார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் சகாயமா இருப்பார்கள். தனுர் ராசிக்காரர்கள் சகாயமா இருப்பார்கள். கவலைப்பட வேண்டாம். நம்ம கூட்டணிகள்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வச்சா கூட இவங்கள்ட்ட எல்லாம் கவனமா இருக்கிறது நல்லது. முருகன் அதிகமா பிரார்த்தனை பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரி இந்த கிரகத்தோடைய தன்மைகள்லாம் உங்களுக்கு இருக்கிறதுனால நாள்தோறும் வெற்றி ஏற்படும். கவலைப்பட வேண்டாம். எண்ணங்களையும் வார்த்தைகளையும் மற்றவர்கள் அறியா வண்ணம் பார்த்துக் கொள்வது நல்லது. என்னங்க நான் சொல்றது சரிதானே? வாழ்த்துக்கள் மேஷராசி அன்பர்களே. என்னைக்குமே உங்களுக்கு கவனமாக இருத்தல்ங்கிறது அவசியம். பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் உங்களை பாராட்டுறாங்களேன்னு சந்தோஷப்பட்டுறாதீங்க. சும்மா பாராட்டுறாங்க. எப்படி பாராட்டுறாங்க? சும்மா பாராட்டுறாங்க. இதை தெரிஞ்சுக்கிங்க, வாழ்க்கை நல்லா இருக்கும். சரிதானே? வாழ்த்துக்கள் Play Tamil channel நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய வாழ்த்துக்கள். எல்லா நல்ல நாட்களும் எல்லா நேரங்களும் உங்களுக்கு நல்ல நாளாக அமையும்.